டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலிருந்து இயல் ஒன்று முக்கியமான வினாக்கள். மன்னனும் மாசறக் கற்றோனும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல்கள் மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. மூதுரை என்னும் சொல்லின் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. சொல்லும் பொருளும்: மாசற குற்றமில்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் நாடு. மாணவர்கள் நூல்களை மாசறக் கற்க வேண்டும். இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றமில்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. இப்பாடல் வரிகளை எழுதியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என்று பாராட்ட பெற்றவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சொல்லும் பொருளும்: தூற்றும்படி இகழும்படி, மூத்தோர் பெரியோர், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் மற்றவர், நெறி வழி, வற்றாமல் குறையாமல். மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் கை கூட்டல் பொருள், மானம் கூட்டல் இல்லா மானமில்லா. கல்விக்கண் திறந்தவர் என்று பாராட்டப் பெற்றவர் காமராசர். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராசர் அறிமுகப்படுத்திய திட்டங்கள்: இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம். காமராசரின் சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராசர் நினைவாக சூட்டப்பட்ட பெயர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். காமராசருக்கு வழங்கப்பட்ட விருது பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு. காமராசருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்ட நாள் மற்றும் இடம் ரெண்டு பத்து ரெண்டாயிரம், கன்னியாகுமரி. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினைந்து. காமராசரின் பிறந்த நாள் எந்த தினமாக கொண்டாடப்படுகின்றது? கல்வி வளர்ச்சி நாள். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை.
பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள இடம் சீனா. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் தமிழ்நாட்டில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம். நூலக விதிகளை உருவாக்கியவர் ரா. அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை ரா. அரங்கநாதன். சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ச. ரா. அரங்கநாதன் விருது. காமராசரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகின்றது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகின்றது.